இதுதான் இது. ஓகே ஓகே, தவா.
இதுடா.
எல்லாம் அரிசி தான்.
வணக்கம் மக்களே, welcome back to BDK Family Vlogs. ஒய்ஃபும் பொண்ணும் ஊருக்கு போயிருந்தாங்க. வெக்கேஷன், அவங்களுக்கு ஸ்கூல் லீவ் முடிஞ்சதால ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து ஊர்ல இருந்து போயிட்டு வந்தாச்சு. ஊர்ல இருந்து வரும்போதே மளிகை சாமான்லாம் எடுத்து வந்தாச்சு. இதை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ண போறோம். நம்ம ஊர்ல இருந்து என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ இதுதான் இந்த ஃபுல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் கடாய், சின்ன கடாய் மாதிரி இருக்கு பாருங்க.
அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு.
ஃப்ரையிங் பேன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே கொஞ்சம் வாங்கலாம், பட் எல்லாமே கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, மளிகை சாமான்லேருந்து பாத்திரங்கள் எல்லாமே. ஸோ அதனால வந்து இல்லை ஊர்லேருந்து நாங்கள் வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவோம். இது வந்து மேஷர், இங்கே பாருங்க. இது வந்து நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கலை. இது வந்து எதுக்கோ நாங்கள் ஜுவல் ஷாப்க்கு எங்கேயோ போய் ஜுவல் வாங்கினதுக்கு அப்போ வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் இது. ஸோ அந்த மேஷர் தான் இது. நெக்ஸ்ட்டு தீபம் ஆயில் 1 லிட்டர். இது வந்து வாங்கி இங்கே வந்து நம்ம இது வந்து 20-25 ரியால் வரும். நம்ம ஊரில் எவ்வளோ கொடுத்து வாங்கினாங்க தெரியல, ஒரு 180 மேக்ஸிமம் 200 ருபீஸ் தான் 200 ருபீஸு, 170 180 தான் வரும்.
அதோட எம்ஆர்பி 200 போட்டிருக்கு, பட் 170 அவ்வளோதான் இருக்கும்.
இங்கே வாங்கினோம்னா இது 25 ரியால் வருது இது நம்ம ஊரில். சரி, அதனால ஒரு லிட்டர் வாங்கிட்டு எங்களுக்கு ஒரு 4 to 5 months இது போகும். அடுத்தது கவரில் இருக்குது. இதெல்லாம் வந்து பலூன்ஸ். நான் அப்புறமா காமிக்கிறேன், இப்போதைக்கு நீட் இல்லை அது. இது என்னது? இது பாரிஸோடையது ஒரு ஹேர் பேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து சிவாமேடு வந்து என் பொண்ணுக்கு பவுடர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் பூண்டு, இங்க வந்து பூண்டு வந்து 25 ரியால் 30 ரியால் விற்கிறாங்க 1 கிலோ பூண்டு. ஸோ நம்ம ஊர்ல இருந்தே ஒரு அரை கிலோ பூண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து விளக்கேற்ற திரி, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து புளி, இது வந்து வீட்லயே வந்துட்டு புளியா வாங்கி கொட்டையை இடிச்சு கொட்டையை உள்ள இருந்து எடுத்து வீட்டுல இருந்து எடுத்து வந்த புளி இது, அதுவும் இருக்கு. நெக்ஸ்ட் ஆசீர்வாத் கோதுமை மாவு பாக்கெட், அது ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சொல்லுங்கப்பா சாம்பிராணி இது. நெக்ஸ்ட் சாம்பிராணி, இந்த ஃப்ரைடே ஃப்ரைடே வீட்டில் நம்ம ஏற்றி வைப்போம், அதுக்கு சாம்பிராணி ரெண்டு வாங்கி வந்திருக்காங்க. மைசூர் சாண்டல் பிராண்டு. அப்புறம் என் பொண்ணுக்கு சிவாமேட் சோப்பு.
அப்புறம் இது பார்த்தீங்களா, வேர்க்கடலை. நம்ம ஊர்லேயே வந்து ஊரில் வந்து விளை வச்ச வேர்க்கடலையே வீட்டில் உறிஞ்சி வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. இது ராகி சேமியா, அனில் பிராண்டு. துவரம் பருப்பு ஒரு 2 கிலோ துவரம் பருப்பு வந்திருக்கு. இது ஒரு 2 மாதத்துக்கு போகும். இது எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சாப்பாட்டு அரிசி,
5 கிலோ.
5 கிலோ சாப்பாட்டு அரிசி. இந்த தடவை குவான்டிட்டி கொஞ்சம் கொஞ்சம் தான் தந்துருக்கோம். ஏன்னா நாங்கள் திருப்பி ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் திருப்பி ஊருக்கு போகலான்னு பிளான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு கொஞ்சம் குவான்டிட்டி 2 மாதத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ஒரு பேக்கெட் சேமியா, ஒரு பாக்ஸ் முடிஞ்சுது. அடுத்த பாக்ஸில் என்னது? ஓகே, இது வந்து இந்த இது மக்ரோன்ஸா, மக்ரோனி அது இருக்கு, Pasta இருக்குது இதில்.
ஆ, pasta pasta.
இது வந்து கடலைப்பருப்புன்னு நினைக்கிறேன். எஸ், கடலைப்பருப்பு தான். கடலைப்பருப்பு 1 கிலோ. இது என்னதுமா?
What is this? அது வந்து ரைஸு, பிரியாணி ரைஸ்.
ஓகே, ஜீரக சம்பா அரிசி.
ஜீரக சம்பா இல்லை.
புல்லட் ரைஸா?
ஆமாம்.
ஓகே, அது ஒரு ரைஸ் 2 கிலோ கொடுத்து வச்சிருக்காங்க போல. அடுத்தது உளுத்தம் பருப்பு ஒரு 2 கிலோ. நமக்கு டிஃபன் செய்யறதுக்கு உளுத்தம் பருப்பு. திருப்பி மாவு, இது ஒரு 3 கிலோ மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 கிலோ இட்லி அரிசி. இந்த பாக்ஸும் காலி. 10 கிலோ இட்லி அரிசி வாங்கி வந்தாச்சு. ஒரு 3 மாதத்துக்கு, 2 மாதத்துக்கு மேலே எங்களுக்கு இது ஓடும். அதுக்கப்புறம் ஊர்ல இருந்து பச்சை கலக்காய், இங்கே பாருங்க, இன்னும் மண்ணெல்லாம் அப்படியே இருக்கு, அப்படியே பிடுங்கி குத்த வச்சிருக்காங்க பச்சை கலக்காய், அது வந்திருக்கு. அப்புறம் வந்து காயா இருக்கு பாருங்க, மாங்காய். இது இன்னும் பழுக்கல, பச்சை காய் இது, இனிமேல் பழுக்க வைக்கணும். அதுக்கப்புறம் கொய்யாக்காய் கூட வந்திருக்கு, இங்கே பாருங்க கொய்யா. அடுத்தது சீத்தாப்பழம், அதுவும் வந்திருக்கு. ஸோ அது போக கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்திருக்கு. என் பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான் நம்ம ஊர்ல இருந்து இந்த தடவை வெக்கேஷன் முடிச்சுட்டு வரும்போது கொண்டு வந்த மளிகை ஐட்டமும் மற்ற பொருட்களும். இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye, see you in another video.